ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், ஈவன் லெமன் ரைஸ்க்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 10 பல்லு பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன், தோலோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம பெருங்காயத்தூள் ஒரு 3 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த பூண்டு வந்து இந்த எண்ணெயில் வந்து நல்லா ஃப்ரை ஆகும்போது நல்லா வீடே கம கமன்னு இருக்கும். இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக தடிமனாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் சேர்த்துட்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு 10 செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. நம்ம இதுக்கு வந்து மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், அது இல்லாட்டினா பரவாயில்ல. சாம்பார் தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா வந்து எல்லா உருளைக்கிழங்குலையும் நல்லா படணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வதக்கி விட்டுட்டு நம்ம இதை வந்து மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடலாம். உருளைக்கிழங்கு வந்து 7 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும், 90%. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சா ரொம்ப சாஃப்டாகி உருளைக்கிழங்கு உடஞ்சி போயிடும். அதனால ஒரு 7 நிமிஷம் வச்சுட்டு அடுப்பை ஃபுல் தீயில வச்சுட்டு இப்போ வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள் இந்த உருளைக்கிழங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் அதே டைமில் நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு நம்ம கரண்டி போட்டு கிளறுனா உடஞ்சி போயிடும். அதனால இந்த மாதிரி குலுக்கி விடுங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.